Hello friends, welcome to Lifestyle with mageshwari. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போறோம்னா, super star ரஜினிகாந்துக்கு ரொம்பவே பிடிச்ச டிஷ் பார்த்தீங்கன்னா pepper chicken masala. Chef Venkatesh Bhat வந்து இதை வெஜிடேரியனில் காளானில் செஞ்சுருப்பார். super star Rajinikanth அப்போல்லாம் வந்து ஹோட்டல் போனாலே அவர் வந்து இந்த டிஷ்ஷை தான் வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிடுவாராம். அவருக்கு ரொம்பவே பிடிச்ச டிஷ்ஷுன்ட்டு ஷெஃப் சொல்லியிருப்பார். அதை தான் இன்றைக்கி நான் ட்ரை பண்ணியிருந்தேன். கண்டிப்பாக எங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே இது ரொம்பவே பிடிச்சிருந்தது. இதையே நான் காளானில் வெஜிடேரியனில் நான் செஞ்சு சாப்பிட்டுருந்தேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. அந்த டிஷ் எப்படி செய்யறதுன்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. இதில் அதிகமாக மிளகு போடணும். நான் 2லேருந்து ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துருக்கேன். அதை நல்லா பவுடர் மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இப்போ நம்ம சிக்கன் பெப்பர் மசாலா செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கு முக்கியமாக கடலை எண்ணெயில் தான் செய்யணும். ஒரு மண் சட்டியில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கடலை எண்ணெய் ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு நான் சேர்க்கறது என்னன்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம் தான். ஒரு 3 வெங்காயம் அளவுக்கு நல்லா பெரிய வெங்காயத்தை நல்லா சிறுவாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ அதை நல்லா வதக்குங்க. வெங்காயத்தோடைய கலர் நல்லா மாறணும், அந்த அளவுக்கு நம்ம இப்போ வதக்க போகிறோம். இந்த மாதிரி 90s கிட்ஸ்க்கு எல்லாருக்குமே super star ரஜினிகாந்தை ரொம்பவே பிடிக்கும். அவருக்கு பிடிச்ச டிஷ்ஷை தான் இன்றைக்கி நான் ட்ரை பண்ணி பார்த்துருந்தேன். எங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே இந்த சிக்கன் ரொம்பவே பிடிச்சிருந்தது. இதில் வெஜிடேரியன்லேயும் செய்யலாம், காளான் வச்சு. ஷெஃப் வந்து காளானில் தான் செஞ்சுருப்பார். அதை வந்து எப்படி செய்யணுன்றத நான் வந்து கூடிய சீக்கிரமாக வெஜிடேரியனில் எப்படி செய்கிறதுன்றதையும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. வெங்காயம் முக்கால்வாசி அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இப்போ 2.5 ஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டுடைய பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயமும் இது கூட சேர்ந்து நல்லா வதக்குங்க, அதோடைய கலர் நல்லா மாறட்டும். இந்த டிஷ்ஷை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணுன்றதுக்காக தான் இன்றைக்கி வீடியோவாக ஷேர் பண்ணியிருக்கேன். இது இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்கு அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்குது. சுட சுட சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட் இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணணும். நான்வெஜ் சாப்பிட்றவங்க சிக்கனில் ட்ரை பண்ணி பாருங்கள். வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க காளானில் ட்ரை பண்ணி பாருங்கள். காளானில் எப்படி செய்யணுன்ற வீடியோவை நான் கூடிய சீக்கிரம் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட நம்ம கருவேப்பிலையும் சேர்த்துட்டோம். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இப்போ நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு பெரிய தக்காளியை ஒரு 3 தக்காளி அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விடுங்க. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா வெங்காயத்தையும் தக்காளியும் நல்லா சிறுவாக கட் பண்ணணும். அதில் நம்ம சிக்கன் சேர்த்து கலர்றப்போ அதில் வெங்காயமே அந்த அளவுக்கு தெரியாத அளவுக்கு நம்ம வந்து வதக்கிக்கணும்.
இப்போ இந்த சிக்கனுக்கு நம்ம மசாலா சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு நான் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்தது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் நான் இதுக்கு சேர்த்துக்கிறேன். நம்ம காரத்துக்கு மிளகாத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கணும், மிளகுத்தூள் இதுக்கு அதிகமாக சேர்க்கணும். அப்போ தான் இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்குங்க. இந்த சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு வதக்குங்க. மசாலாவை உப்பு எல்லாமே சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் இதை நல்லா வதக்குங்க, அதோடைய பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு. அதுக்கப்புறமா நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். மசாலா எல்லாமே சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்க்குறேன். கரம் மசாலா தூள் எதுக்காக சேர்க்குறேன்னா, சிக்கனில் அந்த மசாலா வாசனை இருந்தால் எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு ரொம்பவே பிடிக்குன்றதுனால இதை நான் சேர்க்குறேன். இது ஆப்ஷன் தான், இது வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா இது சேர்க்க தேவையில்லை. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இப்போ நம்ம இதில் சிக்கனை சேர்த்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மசாலா இது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கணும். இது நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா அரை கிலோ சிக்கனை நான் இப்போ சேர்க்குறேன். சிக்கனை சேர்த்துட்டு இதை நல்லா நல்லா கலந்து விடுங்க. தண்ணி எதுவுமே சேர்க்காதீங்க, சிக்கன்லேயே தண்ணி விடும். அதனால் நம்ம தண்ணி சேர்க்க தேவையில்ல. ஏன்னா இது சிக்கன் மிளகு மசாலா தான் நம்ம செய்ய போகிறோம். இது பெரட்டல் மாதிரி தான் இருக்கும். இந்த சிக்கன் இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு சாதத்துக்கெலாம் நீங்கள் இதை யூஸ் பண்ணுறப்ப சூப்பராக இருக்கும். சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு. அப்படி சாப்பிட்றப்ப உங்களுக்கு லைட்டாக கிரேவி மாதிரி கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இஞ்சி பூண்டை மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதில் ஒட்டி இருக்குன்றதுனால லைட்டாக தண்ணி கலந்து அதை நான் இதில் சேர்த்துக்கிறேன். இதில் தண்ணி சேர்க்க தேவையில்ல. நான் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் இருக்கிற அந்த மிக்சி ஜாரில் இருக்கிறது வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்றதுக்காக அதில் லைட்டாக தண்ணி கலந்து இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் இதை நம்ம வேக விட போகிறோம்.
இப்போ நம்ம சோம்பையும் மிளகையும் பவுடர் பண்ணி வச்சுருந்தோம். அதை ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக சாப்பிட்றதுக்கு பிடிக்கும்னா நீங்கள் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல வாசனையோடு அவ்வளோ டேஸ்ட்டாக கம கம கமன்னு இருந்துச்சுங்க இந்த சிக்கன். எங்கள் வீட்டில் இருக்கவங்க சொல்லியிருந்தாங்க. இதே டேஸ்ட்டில் தான் நான் காளானில் வெஜிடேரியனில் காளானில் செஞ்சுருந்தேன். அந்த டிஷ்ஷும் எப்படி செய்யணுன்றத நாளைக்கே இல்லைன்னா நாளான்னைக்குள்ளே அந்த வீடியோவை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ சிக்கன் சேர்த்து நல்லா வதங்கி சிக்கனில் விட்ட தண்ணியும் நல்லா ட்ரை ஆகி இந்த அளவுக்கு பெரட்டல் மாதிரி வரணும். எண்ணெய் பாருங்கள் நல்லா மேலே தெரியுது பாருங்கள். அந்த தண்ணி எல்லாமே ட்ரை ஆகி சிக்கனோட அந்த மசாலா பெரண்டு அப்படியே அந்த எண்ணெய் மேலே வருது பாருங்கள். அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு எதுக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துன்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் இருந்துச்சுங்க. அதனால தான்
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு பிடிச்ச ரொம்பவே டேஸ்டான சிக்கன் மிளகு மசாலா ரெடி.
கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அதை ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸ் கூட சாப்பிட்றப்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த சிக்கனெல்லாம் எடுத்து வச்சுட்டு அந்த வானலில் சாதம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றது ரொம்பவே நிறைய பேருக்கு பிடிக்கும். அது எனக்கு ரொம்பவே பிடிக்கும் அந்த மாதிரிலாம் சாப்பிட்றது. கண்டிப்பாக அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இன்றைக்கி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு பிடிச்ச சிக்கன் மிளகு மசாலாவை எப்படி செய்யணுன்றத வீடியோவாக உங்கள் கூட ஷேர் பண்ணியிருந்தேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Lifestyle with mageshwari support பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.